இது எத்தனாவது அசம்பிளி நிறைவு? ஆ சரி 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 சரி. ஆ ஓ ஓ நம்மளால பண்ணிட்டாங்களோ? ஓ ஓ சரி தம்பி.
நம்ம எதுவுமே லைவ் போடல, நீ கலைஞர் லைவ் போடலாம்.
ஓ அந்த கதவு. ஓ அப்படியா?
எனக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஒரு பிரேக்கிங் போதான், ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் கழிச்சு ஆரம்பிக்கிறேன்.
அது திறந்தா இருக்கா? இங்கே எதுவும் திறக்க இருக்கா? ஒரு ஒரு டூ மினிட்ஸ். யாரோ டீ எல்லாம் குடிச்சீங்களா?
ஆ பார்த்தேன் பார்த்தேன். ஆ ஒரே நிமிஷம். ஓப்பன் சார், ஓகேவா சார்? ஆ சார், ஆ ரைட் சார்.
தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதி இருபத்தாறு ஒன்றின் கீழ் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையினுடைய அடுத்த கூட்டத்தொடர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு சென்னை தலைமைச் செயலக வளாகத்தில் அமைந்துள்ள சட்டப்பேரவை மண்டபத்தில் கூட்டியுள்ளேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான இடைக்கால நிதிநிலை அறிக்கையினை மாண்புமிகு தமிழக நிதி மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களால் அன்றைய தினம் சட்டமன்றத்திலே அந்த இடைக்கால நிதிநிலை அறிக்கை வாசித்து அளிக்கப்படும். மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபதாம் நாள் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு இருபத்தேழாம் ஆண்டுக்கான முன்பண மானிய கோரிக்கைகளும் பேரவை விதி நூற்றி எண்பத்தி ஒன்பது ஒன்றின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான கூடுதல் செலவினங்களுக்கான மானிய கோரிக்கைகளும் சட்டமன்றத்தில் வாசித்து அளிக்கப்படும். நன்றி.
இந்த இருபதாம் தேதி முன்பண மானிய கோரிக்கை ரெண்டு, அதுக்கடுத்து
அது அது இன்னொருக்கா சொல்லிட்டா முதல்ல இருந்து இன்னொருக்கா முதல்ல இருந்தே சொல்லியிருந்தேன். தமிழ்நாடு சட்டமன்ற பேரவை விதி இருபத்தாறு ஒன்றின் கீழ் தமிழ்நாடு சட்டமன்ற பேரவையின் அடுத்த கூட்டத்தொடர் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் பதினேழாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு சென்னை தலைமைச் செயலகத்தில் அமைந்துள்ள சட்டமன்ற பேரவை வளாகத்தில் கூட்டியுள்ளேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான நிதிநிலை இடைக்கால நிதிநிலை அறிக்கையினை மாண்புமிகு நிதி மற்றும் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றுத்துறை அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களால் சட்டப்பேரவைக்கு வாசித்து அளிக்கப்படும். மேலும் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இருபதாம் நாள் பேரவை விதி நூற்றி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி மூணு ஒன்றின் கீழ் ரெண்டாயிரத்தி இல்லை நூற்றி எம் இதை நான் சொன்னதுக்கு எழுதிடுங்க நீங்கள். அது அவங்க தான் முடிவு பண்ணணும். அதாவது அலுவல் ஆய்வுக்குழு என்னுடைய அறையில் என் தலைமையில் கூடி அனைத்து அதுக்கு அந்த கட்சி அனைத்து கட்சி தலைவர்களும் அங்கே வருகை தந்து எத்தனை நாள் நடத்த முடிவு எடுப்பாங்க.
அண்ணாச்சி அண்ணாச்சி அந்த பட்ஜெட் அன்னைக்கு தாக்கல் பண்ண அன்னைக்கு மதியம் மதியம் இந்த கூட்டம் நடக்குமோ?
ஆ நடக்கும்.
இருபத்தி ஆறு இருபத்தி ஏழாம் ஆண்டுக்கான முன்பண மானிய கோரிக்கை பேரவை விதி நூற்றி தொண்ணூத்தி மூணு ஒன்றின் கீழ் அந்த மானிய கோரிக்கைகளும்,
கூடுதல் செலவினம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறு.
கூடுதல் செலவு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தி ஆறுக்கு உள்ளது.
பேரவை நிகழ்வுகள் வந்து எதுவும் நேரடியா நேரலையா ஒளிபரப்புவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்? ஏன்னா ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அந்த கோரிக்கை
இப்ப நேரலையில முடிந்த அளவுக்கு நேரலையில் தான் பெருகிட்டு இருக்கு. முழுமையாட்டு எல்லாத்துக்கும் என்ன செய்யணும், முழுமை பெறல. எல்லாமே வந்துடும், என்ன எல்லாமே வந்துடும். அதை விட கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நம்முடைய சட்டமன்றம் தொடங்கிய நாள் முதல் எல்லா நிகழ்வுகளும் நம்முடைய பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் தட்டி என்ன செய்துக்கிடலாம், என்ன எந்த மாதம் எந்த தேதி என்ன நிகழ்வு நடந்தது, அதில் யார் என்ன பேசுறா எல்லாமே இதில் எடுத்துக்கிடலாம்.
டிஜிட்டல்
நெட்டில் எடுத்துக்கொள்ள வேண்டிய அளவுக்கு எல்லாமே அதை டிஜிட்டலைஸ்டு பண்ணியிருக்கு எல்லாமே.
சார், எதிர்கட்சிகள் பேசும்போது துண்டிக்கப்படுது அப்படின்னு சொல்லி எதிர்கட்சிகள் வ- தொடர்ச்சியா குற்றச்சாட்டு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க.
அது நீங்கள் பார்லிமெண்ட்டை பேசுறேன்னு நினைக்கிறேன்.
சட்டப்பேரவையில வந்து அந்த இல்ல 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 சட்டப்பேரவையில தான் போன போன தடவை அதிமுக தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
பார்லிமெண்ட்டில் தான் அப்படி நடக்கும், சட்டமன்றத்தில் அப்படி இல்லை. சட்டமன்றத்தில் அந்த நேரம் கொடுக்கப்பட்டு அவங்கள பேசுவாங்க. அதில் அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை.
முழுக்க லைவ் பண்றது அந்த அந்த அது
அது இப்போ என்ன கேள்வி நேரம், பிறகு அமைச்சருடைய பதில் உரைகள், சிறப்பு தீர்மானங்கள் எல்லாம் நேரலையில் தான் வந்துகிட்டு இருக்கு. இன்னும் அந்த மானிய கோரிக்கைகள் மீது விவாதங்கள் நடக்கும்போது மட்டும் இன்னும் முழுமையாக என்ன செய்யலை, விடலை. அதுவும் சீக்கிரமாட்டும் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அவர்கள் அவங்களுடைய எண்ணம் அதுதான், நிச்சயமா நடக்கும்.
ஐந்தாண்டுகள் முடியும். இல்ல சார், இப்போ நம்ம சுற்றி உள்ள எல்லா மாநிலத்திலயுமே பார்த்தோம் அப்படின்னா, இப்ப கேரளாவா இருக்கட்டும், ஆந்திரா, கர்நாடகா, எல்லா பக்கமே வந்து லைவ் டெலிகாஸ்ட் வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. நம்ம மட்டும்தான் ஒரு பர்டிகுலரா முக்கியமான இது மட்டும் நம்ம ஒளிபரப்பு பண்றோம் அப்படின்னு. ஆனா ப்ராமிஸ் பண்ணும்போது முழுமையா பண்றோம் அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க.
எல்லா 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 மாநிலத்திலையும் அது நடக்கலை. கிட்டத்தட்ட ஓரிரு மாநிலங்களில் நீங்கள் சொன்னது நடக்கலாம். அதுவும் நேரடி லைவ் இல்லாமல் அரை மணி நேரம் பத்து நிமிஷம் அதை சென்சார் பண்ணி தான் திரும்ப என்ன செய்கிறாங்க, அனுப்பிட்டு இருக்கிறாங்க. முழு லைவ் இல்லை. நம்ம முழு லைவாட்டே கொடுக்கக்கூட நம்முடைய மாண்புமிகு முதல்வருடைய எண்ணம் நிச்சயமாக நடக்கும்.
இல்ல, இந்த முழு லைவ் வந்து ஏன் சார் ரொம்ப காலமா சொல்லிக்கிட்டே இருக்கோம், அது ஏன் அந்த உடனே கொடுக்க முடியல?
இந்த பத
ஏன் அது டிலே ஆகுது?
இல்லை, அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது. அது நம்முடைய பிஎஸ்சி அலுவல் ஆய்வுக்குழுவில் தான் அவையெல்லாம் டிஸ்கஸ் பண்ண முடியும். இங்கே நம்ம வெளியே பொது வெளியில் அதெல்லாம் சொல்ல முடியாது.
சார், திமுகவோட வாக்குறுதிகள்ல ஒண்ணு சட்ட
வாக்கு அதுல தெளிவா சொல்லிருந்துச்சு இல்ல, பேரவையினால தான் வர முடியல ஒரு விவாதம் பண்றீங்க.
இல்லை இல்லை அது அது எல்லாமே அங்கே பேரவை அலுவல் ஆய்வு குழுவில் நாங்கள் பேசிகிட்டு இருக்கிறோம். அது நிச்சயமாட்டு எல்லாருமே அது நடைமுறைப்படுத்தணுங்கிறதுல எல்லாரும் ஒருமித்த கருத்தாக தான் இருக்கும். இந்த பதினாறாவது சட்டமன்ற கூட்டத்தொடரில் அந்த சட்டமன்றம் தொடர்பான ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நம்ம திருநெல்வேலியில் நடக்கிறது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. நீங்கள் எல்லாரும் எப்போதுமே நமக்கு ரொம்ப பாசமுள்ள மக்கள். எவ்வளோ கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நம்ம ஸ்பீக்கர் நம்ம எம்எல்ஏ அப்படின்னு நினைப்பீங்க. மிக்க நன்றி. அனைவருக்கும் வாழ்த்துக்கள்.